பல நாள் ஜெபித்து விடுதலை கிடைக்காம இருக்குதா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்களா? நான் ஜெபிக்கிறேனே, 3 வேளை ஜெபிக்கிறேனே, 5 வேளை ஜெபிக்கிறேன், அதிகாலையிலிருந்து ஜெபிக்கிறேனே, என் தூக்கத்தை தியாகம் செய்து ஜெபிக்கிறேனே, ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் ஒரு விடுதலை வரவில்லை என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? தானியேலும் ஜெபித்துக் கொண்டிருந்தான். அவன் நல்ல உயர்ந்த இடத்தில் இருந்தான், அபிஷேகம் பெற்றவன் தான். அவனுக்கு விரோதமாக என்ன தீர்மானம் கொண்டு வந்தாலும் கர்த்தர் அதை தடுத்து நிறுத்துகிறவர் தான். தேவ பிள்ளை தான். அவனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு மிக சரியாக இருந்தது. வாசித்து பார்த்தோம் என்றால் அவன் தேவனோடு உள்ள உறவில் சரியாக இருந்தான். ஆனாலும் சிங்க கபிக்குள் போகும்படியான ஒரு சூழ்நிலை அவனுக்கு வந்தது. காரணம், அந்த சிங்க கபியிலே அவனை அழித்து விடுவதற்கல்ல, அந்த சிங்க கபியிலிருந்து மேல் வந்து இவனை அந்த சூழ்நிலைக்கு கொண்டு வந்த அந்த நபர்களை அதே சிங்க கபியில் போட்டு அழிக்கும்படி கர்த்தர் சித்தம் வைத்திருந்தார். இந்த கஷ்டம் நம்மளுக்கு ஏங்க வருது? நீங்கள் ஜெபத்திலே பின்வாங்கி போய்விட வேண்டாம், தேவனோடு உள்ள உறவிலே பின்வாங்கி போய்விட வேண்டாம். இன்னும் அதிகமாய் கர்த்தரை நெருங்குங்கள். தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்பதே வாக்குத்தத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய காரியத்தில்.